Day 2 நடக்கிற first round match THURUSUPATTY FCC versus Vilaripatti.
தங்கள் எல்லையை உறுதி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மேட்ச் 5 ஓவர், முதல்ல ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Siva. First over first one, first பாலே உடச்சு போட்டார், மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சிவா. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லைன் லைத்தில் தெளிவாக போட்டிருக்காரு.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு ஏதும் இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போக பார்த்தாரு.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு ஏதும் இல்லை.
அகைன் ஒரு டாட் பால். முதல் 3 பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கு இருக்காரு சிவா. பாலோட ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட், அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 4 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒயிட் மட்டும்தான் இது வரைக்கும் ரன்னாக போயிருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் உடச்சு போட்டார். 1 பவுன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 1 பவுன் சொல்லியிருக்காங்க. கன்சிடியூட்டாக 5வது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பேட்டில் நிற்க இருந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
பட் மெய்டன் ஓவராக போட்டிருக்காரு. அந்த ஒய்டு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவில் போயிருக்கு.
டாட் பால்.
எந்த ரன்னையும் ஒய்டை தவிர விட்டு கொடுக்காம நல்லா போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சிவா. முதல் ஓவருக்கு ஒரு ரன்னை மட்டும் அடிச்சிருக்காங்க விராலிப்பட்டி.
ஒரு ஓவர் முடி
ரெண்டாவது ஓவர் போட ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் 7 பாலில் எந்த ரன்னையும் பேட்டில் அடிக்க விடாமல் நல்லா போட்டுக்கிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க துருசிப்பட்டி. போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் இந்த முறையே அடிச்சிருக்காரு. I think battle வர ஃபர்ஸ்ட் ரன்னு நினைக்கிறேன் விராலிப்பட்டிக்காக.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, 4 ரன்களை பெறுமா? அங்கே அருமையாக தடுக்கப்பட்டது.
ஒரு run.
ஒரு ஓட்டம்.
Next one white.
மீண்டும் அகல பந்து,
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. பெரிய ஷாட் அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் பாலுக்கு வந்தாருன்னு பார்த்தா நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் ஆகுமா? விக்கெட். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க விராலிப்பட்டி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் அகைன் ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காங்க துருசிப்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் உடம்புல தான் போட்டிருக்கு. இதையும் ரெண்டு ஓட மாட்டாங்க. தமிழ் போயிட்டார் குயிக்கரா கீப்பர்.
மீண்டும்
அகைன் ஒரு டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
டாட் பால்.
முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க துருசிப்பட்டி.
2 ஓவர்கள் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட்.
மூணாவது ஓவர் பட ரூபன். 2 ஓவருக்கு 4 ரன் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு திருகல் பந்து, ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. அங்கே பிள்ளை சிவா இருக்காரு. ஒரு ரனுக்கான ட்ரையாக தான் இருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ இந்த ஓவரில் முதல் பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் லோ கெப்டா ஸ்டெம்புக்கு க்ளோஸாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் செம்மையாக தூக்கி போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் ஆயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா போட்டுக்கிருக்காரு ரூபன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். Yes, another one dot ball. கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ எக்கச்சக்கமான டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே துருசிப்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் அவரை தாண்டியே போயிடுச்சு.
சிறப்பாக அடிக்கப்பட்டு வந்த 6 ஓட்டங்களை பெருமா? 6. பார்த்து பார்த்து
6. சூப்பராக தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நேரமாக ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இப்போ திரும்பி வந்து அடிச்சிருக்காரு ஒரு 6.
புடிங்க புடிங்க வீரமணி.
சத்யா. நெக்ஸ்ட் ஒன் பாலோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பவுலர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டாக இருக்கும்.
ரன் எடுக்க வாய்ப்பு எதுவும் இல்லை.
ஸ்டம்பில் படலை. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 3 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட அருண். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ட்ரை, பட் இப்போ கேட்சை விட்டாங்க. 2 ரன் விட்டாங்க. அங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா இந்த எண்ணில் விக்கெட்டை மாற்றிட்டாரு. தெளிவான த்ரோ சிவா கையிலேருந்து.
2 ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாண்டியா. விக்கெட் இந்த ஸ்டம்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா 2 ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அருமையாக தடுத்தாடினார்.
பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் மிக சிறப்பாக தடுக்கப்பட்டது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பின்னாடி இருந்த ஃபீல்டர் அதே ஃபீல்டர் தேடி போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிச்சிட்டாரு. ஐயோ what an effort. விழுந்து கிரீஸ் ஆனாரா? அம்பையர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பால பிகைன் இந்த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை பெறுமா?
தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் இருக்காங்க. நல்ல ஃபீலிங், தெளிவாக த்ரோவிங் குயிக்கராக அடிச்சிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சைடு டு சைடு அடிச்சிருக்காரு. பவுலர் கைக்கு பக்கத்தில் தான் போச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
எங்கள் லாங் ஆஃப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டது.
ஸோ ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க துருசிப்பட்டி.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 4 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க.
4 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
3 விக்கெட் ஆகிலிருந்து விளாரிப்பட்டி.
3
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட கெவின். ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் லோப்பல் டசான பால் அடிச்சிருக்காரு. பாயிண்டில் பால் பிச்சுக்கிட்டு போகுது.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அருமையாக அடித்தார்.
பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் புரட்டி போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் குயிக்கராக போனார்.
4 ஓட்டங்களை பெறுமா?
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர்.
அங்க இருந்து கரெக்டா சொல்லுங்க தம்பியா.
3 ரன் நினைக்கிறேன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அப்படியே ஏக்கராக வந்திருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. லாங் ஆஃப் ஃபீல்டர் புரட்டி வந்து சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அருமையாக தடுத்தாடினார்.
த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா நல்ல கேட்ச், நல்ல டேக்கன் ஃபீல்டர்.
சிக்ஸ் ஆகுமா? அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் வெளியேறி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சைக்கிள் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா 2 ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா
அருமையாக ஓடினார்.
அந்த எண்ணில் விக்கெட்டை மாற்றுறாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல சூப்பராக போட்டிருக்காரு ரூபன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, போன பாலில் ரூபன் சொல்லியிருப்பேன். கெவின் ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்ல லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்டோட இந்த இன்னிங்ஸை முடிச்சு கொடுத்துருக்காங்க.
போல்ட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
5 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க விளாரிப்பட்டி.
துருசிப்பட்டி அணியினர் 23 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
23 டார்கெட் ஃப்ரம் துருசிப்பட்டி. 3 டார்கெட்டை சேஸ் பண்ண ஓப்பனிங் மேட்ச் பண்ண ஸ்ட்ரைக்கில் தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாண்டியா. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் டிஃபென்ஸ் பாயிண்ட் செட்டு போயிருக்காரு. கேப்பில் தட்டி விட்டு ஒரு ரன் குயிக்கராக விட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தார் சிவா. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பவுலரோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அது அம்பேர் பக்கத்தில் போணுச்சு. நல்ல ஸ்டாப்னு சொல்லும் போதே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ரன் ஈஸியாக ஓடிடுவாங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த பாலில் ஓடி எடுத்த 2 நோ பாலுக்கு 1ன்னு சேர்த்து முதல் பாலுக்கு 5 ரன் கணக்காயிருக்கு.
அந்த 2 ஓட்டங்கள்,
ரெண்டாவது பால் ரீ பால், அடுத்த ball free hit ball. Second one re ball, free hit ball, straight to straight அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. லாங் ஆனில் நேருக்கு நேர் ஒரு பவுண்டரி சிவா பேட்டில் இருந்து வந்திருக்கு.
4 ஓட்டங்கள். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அகைன் லாங் ஆனில் நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபீல்டர்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, அருமையாக தடுத்தாடினார்.
எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணார். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃபில் ஒரு பவுண்டரி.
4 ஓட்டங்களை பெறுமா?
லாங் ஆனில் சிவா அடிச்சானா லாங் ஆஃபில் தமிழ் அடிச்சிருக்காரு.
4.
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி டிஃபன்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. அங்கே வெளில தான் ஒரு ஃபீல்டர் வச்சிருந்தாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, அருமையாக ஆடினார்.
ஒரு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். சூப்பரான த்ரோ, தெளிவாக த்ரோவையும் அடிச்சிருக்காரு. இந்த பால் ஒரு run. Last one more பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
டாட் பாலான்னு பார்த்தா இதையும் ஒரு ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க THURUSUPATTY. ரிமினி இருக்க ஓவருக்கு 7 ரன் அடிக்கணும். ரெண்டாவது ஓவர் போட ரமேஷ் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன் பைஸில் வேற ஓட்டாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, அகலப்பந்து, பாய்ஸ் ஒரு ரன், 2 ரன்கள்.
பால் எதுவும் போடாமல் இந்த பாலை 2 ரன் ஆட இருக்கு. ரிமினி இருக்க பாலுக்கு 5 அடிக்கணும். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா சீனியர் பிளேயர் இருக்காரு.
சிறப்பாக வீசி அடிக்கப்பட்ட பந்து, 6 ஓட்டங்களை பெறுமா?
உடம்புல தான் பட்டுருச்சு. பால் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பின்னாடி இன்னொரு பில்லர் போயிருக்காரு. இந்த பால் 2 ரன்.
சிறப்பாக தடுத்து நிறுத்தினார்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தட்டி விட்டுருக்காரு. பவுலர் கையில் போயிருக்கு. டேரக்ட் ரேட் இங்கே அடிச்சா விக்கெட்டாக இருக்கும். பிடிச்சி அடிக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க.
அடித்தால் துருசிப்பட்டி அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
ரெவன்யூ இருக்க பாலுக்கு 1 more to tie, 2 more to win சொல்லும் போது அங்கே ஃபீல்டரை தாண்டிச்சான்னு பார்த்தா வின்னிங் ஷாட்டை 6ஆ கொண்டு வந்திருக்காரு சிவா.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 6 ஓட்டங்களை பெறுமா?
இதோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது.
சிக்ஸ் அடித்த துருசிப்பட்டி நண்பர் சிவா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் ரவுண்டு ஜெயிச்சு இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க THURUSUPATTY.